நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷன். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
பிரதமரோ முதலமைச்சர்களோ ஏதாவது ஒரு குற்றச்சாட்டில் சிக்கி வழக்கு போட்டு ஜெயிலுக்கு போனாங்கன்னா, 30 நாள் உள்ள இருந்தாங்கன்னா அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்ற ஒரு மசோதா ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. ஆதரவும் எதிர்ப்பும் அதிகமாக கிளம்பிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப மோசமான ஒரு சட்டம், சட்ட திருத்தம். இது அரசியலமைப்பு சாசன திருத்தம். பொய் வழக்குகள் போட்டு பிடிக்காத கட்சிகளை எதிர்கட்சிகளை உள்ள தள்ளுறத ஒரு வாடிக்கையாகவே மோடி அரசு கொண்டிருக்கிறது. இப்போ 5 ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை போடக்கூடிய வழக்குன்னா எத்தனையோ வழக்குகள் இருக்குது.
ம்.
சாதாரணமாக ஒரு கேஸை ஃபைல் பண்ணிட்டாலே போதும். அந்த ஃபைல் பண்ணிவிட்டு அமைச்சர்களை, இது குறிப்பாக வந்து அமைச்சர்களை குறி வைப்பது முதலமைச்சர்களை விட.
ம்.
அமைச்சர்களை தூக்கி ஜெயிலில் வச்சு 30 நாள் பெயில் கிடைக்கலன்னா ஒன்று அவனாக ரிசைன் பண்ணணும், இல்லை 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து பதவி போயிடும். இது எதிர்கட்சிகளை பலவீனப்படுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு காரியம்தான், இதில் சந்தேகம் இல்லை. இதில் முதலமைச்சர்கள் பிரதமரையும் சேர்த்துக்கிட்டாங்க. பிரதமரை சேர்த்துக்கிட்டது அபத்தமானது. ஒரு பிரதமரை யாருமே கைது பண்ண முடியாது. கைது பண்ணுறாருன்னா ஒரு பிரதமராக இருக்க முடியாது.
இல்ல, அவருடைய நேர்மை அவர் காட்டுறாருல.
அது முட்டாள்தனத்தின் உச்சம். ஒரு பிரதமரை கைது பண்ணுற அளவுக்கு இந்தியாவில் வந்து விசாரணை அமைப்புகள் இல்லை. யார் கைது பண்ணுவா? எந்த விசாரணை அமைப்பு கைது பண்ணும்? நடைமுறையில் எல்லாருக்கும் தெரிஞ்சது அவர் நாடகம் மற்றும் ஒரு நாடகத்தை மோடி ஆடுகிறார், ஜும்லா. இது முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி முதலமைச்சர்களுக்கு இந்த ஆபத்து தலை மேலே கத்தி தொங்குது. அதில் ஒரு முதலமைச்சர் பதவி போய் அவர் கைது பண்ணிட்டாங்கன்னா, உள்ளே போட்டாங்கன்னா, முதலமைச்சரோட 30 நாளில் பதவி போச்சுன்னா அந்த கவர்மெண்ட்டே போயிடும். அமைச்சர் போறாருன்னா அமைச்சர் தான். முதலமைச்சர் செத்துறாரு அல்லது முதலமைச்சர் பதவி போகுதுன்னா அமைச்சரவே மொத்தமாக போயிடும். புதுசாக தான் அமைச்சரவை பொறுப்பேற்கணும்.
ம்.
பிரதம மந்திரி செத்து போட்டாரு, இந்திரா காந்தி செத்துட்டாங்க அப்படின்னா வந்து ஒட்டுமொத்த அமைச்சரவையும் புதுசாக ராஜீவ்காந்தி தலைமையில் புது அமைச்சரவை, ஜெயலலிதா செத்துட்டாங்க ஓபிஎஸ் தலைமையில் புது அமைச்சரவை, ஓபிஎஸ் மட்டும் இல்லை.
ம்.
அது மாதிரி வந்து ஒரு அமைச்சர் முதலமைச்சர் ஒருவர் இறந்து போகிறார் அல்லது முதலமைச்சர் பதவி விலகிறார், பதவி போயிடுது, பதவி நீக்கம் ஆயிடுதுன்னா ஜெயலலிதா குணா ஜட்ஜ்மெண்ட்ல ஜெயிலுக்கு போனப்பையும் புதுசாக அமைச்சரவை ஓபிஎஸ் தலைமையில் பதவி ஏற்றுது, ஜெயலலிதா செத்தப்பையும் அமைச்சரவை ஓபிஎஸ் தலைமையில் பதவி ஏற்றுது. இதில் இருக்கக்கூடிய ஆபத்து அதுதான். அப்போ புதிதாக கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டாவது, இது ரொம்ப சிக்கலான ரொம்ப அயோக்கியத்தனமான ஒரு விஷயம். ஏன்னா குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு காரணத்தாலே ஒரு குற்றவாளி ஆகிவிட முடியாது.
ம்.
ட்ரையல் நடக்கலை, சார்ஜ் ஷீட் போடல, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல, வழக்கு விசாரணை நடக்கலை, சாட்சி விசாரணை நடக்கலை, நீங்கள் எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? இது இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து என்பது இதுதான்.
ம்.
நீங்கள் அரசு ஊழியர்கள் வந்து ஒரு 24 மணி நேரத்துக்கு மேலே போலீஸ் கஸ்டடியில் இருந்தால் அவங்க சஸ்பெண்ட் ஆகிடுவாங்க, டிஸ்மிஸ் ஆக மாட்டாங்க.
ம்.
இங்கே நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா பதவி பறிப்பு. அவர் இப்போ கைது பண்ணுறாங்க, கைது பண்ணி உள்ளே வைக்கிறாங்க ஒரு வழக்கில், 30 நாளில் அவர் ரிசைன் பண்ணலன்னா பிரசிடென்ட்டுக்கிட்ட பிரைம் மினிஸ்டர் சொல்லி அவரை பதவியிலேருந்து எடுக்கலாம். இல்லை ஆட்டோமேட்டிக்காக 31வது நாள் போயிடும் அவர் பதவி.
பிடிக்காதவங்களை இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணாங்க? அவர் தேர்தல் அறிவித்த பிறகு அனௌன்ஸ் பண்ணாங்க. உள்ள தூக்கி போட்டு அவருக்கு அப்புறம் கடைசி நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு ஒரு 20 நாள் அவருக்கு பெயில் கொடுத்தாங்க.
இல்ல, இதை நான் நியாயப்படுத்தக்கூடிய காரணங்களும் இருக்குல்ல. இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தாரு, ஜெயிலுக்குள்ள இருந்தாரு, பல மாசமா அமைச்சராகவே இருந்தாரு உள்ளுக்குள்ளே.
ஆமாம், அமைச்சராக இருந்தார், ஃபைல் எல்லாம் பார்க்கல. செந்தில் பாலாஜி மாதிரியான வழக்குகளில் தப்பு பண்ணவங்க வந்து அமைச்சராக இருப்ப அடம் பிடிப்பது தான் மோடி அரசோட பழிவாங்க நடவடிக்கைகளை மக்கள் மத்தியில் நியாயப்படுத்த தோணுது. இது கெஜ்ரிவாலும் பழிவாங்க நடவடிக்கை தாங்க.
கெஜ்ரிவாலும் அப்படிதான்.
நீங்கள் வந்து நான் ஒத்துக்கிறேன், பொதுமக்கள் மத்தியில் ஜெயிலில் இருந்துட்டு ஒருத்தன் எப்படி மந்திரியாக இருக்க முடியுன்றது நியாயமான கேள்வி தான். ஆனால் நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்க மேதைகள் ஏன் அப்படி ஒரு சட்டத்தை வைக்கலன்னா, இது ரொம்ப ரொம்ப நெருக்கடியான ஒரு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஒருத்தன் ஜெயிலில் இருந்துட்டு மந்திரியாக எப்படி இருப்பான்? அது ஜெயிலுக்கு போகிற அளவுக்கு ஒருத்தன் தப்பு பண்ணானா அவன் மந்திரியாக இருக்க முடியாது.
ம்.
அதனால் அதெல்லாம் நமக்கு தொட வேணாம். ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி சூழ்நிலையே எழாது. அப்படியே ஒருத்தன் தப்பு பண்ணியிருந்தானாலும் அவன் கைது பண்ணப்படுறதுக்கு முன்னால் அவன் பதவியை ராஜினாமா பண்ணிடுவான்னு மக்கள் அந்த காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் இது நினச்சிருந்தாங்க. இன்னும் எல்லாம் காற்றுல பறக்குது, யாருக்கும் வெட்கம் இல்லை, கூச்சமே இல்லாமல் லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணிட்டு இப்போ செந்தில் பாலாஜி மாதிரி ஜெயலலிதாவாலேயே ஊழல் மந்திரின்னு பணி நீக்கம் செய்யப்பட்டவர் அவர். ஸ்டாலினால் அவர் தலையில் வைத்து கொண்டாடப்படுகிறார். இன்றைக்கி அவரை தூக்கி இந்த அம்மா இவங்க ஸ்டாலின் மந்திரியாக்கி அவங்க பிடிச்சி உள்ளே போட்டு 8 மாதம் அவர் மந்திரியாக இருந்தார். அது வெட்கக்கேடு. 8 மாதம் அவர் மந்திரியாக இருந்தது வெட்கக்கேடு. ஆனால் அதே நேரத்தில் அது பழிவாங்க நடவடிக்கையாகவும் மாறிக்கொண்டு இருக்கிறது.
ம்.
ஹேமந்த் சோரன் ரிசைன் பண்ண பிறகு தான் கைது பண்ணாங்க ஜார்க்கண்ட் முதலமைச்சர். அரவிந்த் கெஜ்ரிவால் ரிசைன் பண்ண முடியாதுன்ட்டார்.
ம்.
அப்போ சிஎம்மாக இருந்துட்டு ஒருத்தன் ஜெயிலில் இருக்கலாமான்றது பெரிய பெரிய கொஸ்டினாகவே வந்தது. சட்டப்படி தப்பு இல்லை, ஆனால் நியாயப்படி அப்படின்னு கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜியை பதவி நீக்கணும்னு இன்பதுரை போட்ட கேஸில் அதிமுக ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட்டு அதில் நாங்கள் தலையிட முடியாது, யார் மந்திரியாக இருக்குன்னு முதலமைச்சரோட உரிமை அது, அதில் நாங்கள் முடிவு பண்ண முடியாது. ஆனால் மந்திரியாக இருக்க ஒருத்தர் ஜெயிலில் இருந்துக்கிட்டே மந்திரியாக இருப்பார்னா இது ரொம்ப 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 இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் மீதான மோசடி. இது நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் இந்நேரம் தங்கள் சவக்குழிகளில் புரண்டு கொண்டிருப்பார்கள்னு சொல்லி தான் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுச்சு. அப்போ தார்மீக ரீதியில் அங்கே ஒரு கேள்வி எழுது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். நாடு முழுவதும் ஊழல்வாதிகள் மந்திரிகளாக முதலமைச்சர்களாக இருக்காங்க. மத்தியில் ஒன்றும் வேறுபாடு கிடையாது. 39 மந்திரிங்க மோடி கவர்மெண்ட்டில் கிரிமினல் ரெக்கார்டு இருக்குது. உலகத்திலேயே மோஸ்ட் கரப்ட் பார்ட்டினா அது பிஜேபி தான். ஆனால் அவங்க தான் வந்து மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுறாங்க. இருக்கக்கூடிய சிக்கல் எதிர்கட்சிகளை பழிவாங்கிறதுக்கு இது பயன்படும் என்பது தான். ரெண்டாவது, கைது செய்யப்பட்ட ஒரே காரணத்தில் அவர் ராஜினாமா பண்ணணுமே ஒழிய பதவி நீக்க அளவுக்கு போகக்கூடாது. அதில் மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா அது வந்து நம்ம மக்கள் தான் அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு பிரதிநிதியை வந்து நீ வந்து சூழ்ச்சி பண்ணியெல்லாம் பதவியிலேருந்து நீக்க முடியாது. அதை தான் மோடி கவர்மெண்ட் விரும்புது. இது கண்டிப்பாக எதிர்கட்சிகளின் குரல் வலையை நெரிக்கக்கூடிய ஒரு காரியம், ஒரு மசோதா. இது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படித்தான் இதை கண்டிப்பாக பார்க்கணும்.
ம்.
இந்த மசோதா ஏற்புடையது அல்ல. இது ஜனநாயகத்துக்கு, கூட்டாட்சி தத்துவத்துக்கு பேராபத்தை கொண்டு வந்திருக்கிறது.
ம்.
குறிப்பாக எதிர்கட்சி மாநிலங்களின் குரல் வலையை நெரிக்கக்கூடிய, அவர்களை எப்பொழுதும் ஒருவித அச்சத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மசோதாவாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும்.
எல்லா ஆட்சி காலத்துலயும், இப்ப ஆட்சி போனாலுமே அடுத்த ஆட்சி காலத்துலயும் இது வரும். இது அடுத்தது வந்தா கூடமே இருக்கும். இப்ப அமித்ஷா அவர்களும் 3 மாசம் ஜெயில இருந்திருக்காரு. நான்
அப்போ ஆனால் அதுக்கு முன்னால் அவர் ராஜினாமா பண்ணிட்டார். அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பு ராஜினாமா செய்தார். உள்துறை அமைச்சராக இருந்தவர் உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த பிறகுதான் சிபிஐ அவரை கைது செய்தது.
செந்தில் பாலாஜி மாதிரி அவர் சிறையில் இருந்துட்டு மந்திரியா இல்லை. ரெண்டுத்துக்குமான வித்தியாசம்
சரி, சிறையிலே இருந்தாலும் அங்க நிர்வாகம் பாதிக்கப்படுது. இப்போ அந்த கட்சியை சார்ந்த வேற ஒருவர் தான் முதலமைச்சராவோ அமைச்சராவோ வரப்போகிறார். இதனால வேற எதுவும் பாதிப்பு இருக்க போறது இல்ல, ஒரு ஆட்சியை களைய போறது இல்ல.
இல்லை. இல்லை அப்படி இல்லை, இல்லை அப்படி இல்லை. இப்போ நீங்கள் மினிஸ்டர்ஸை தாண்டி சிஎம்முக்கு வருது இது. நான் அதை தான் சொன்னேன். இப்போ நீங்கள் மந்திரி மட்டும் கைதுன்னா அது வேற. சிஎம் கைது பண்ணப்பட்டார்னா, சிஎம் ரிசைன் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அரசே புதுசாக பொறுப்பேற்கணும். தனியாக சிஎம் மட்டும் பொறுப்பேற்கணும்.
பெரிய ப்ராசஸ் அது.
கண்டிப்பாக அது பெரிய ப்ராசஸ். இன்னொன்று, இது இது ஒட்டு மொத்தமாகவே இதை வந்து இவங்க இந்த கடந்த 4 ஆண்டுகளாக எப்படி பழிவாங்க நடவடிக்கையோட பொருத்திவிட்டீங்க, அதில் அந்த பின்புலத்திலேருந்து பார்த்தா தான் இது உங்களுக்கு புரியும்.
இல்ல, பழிவாங்கும் நடவடிக்கை மட்டுமே இருந்ததா, நியாயமான நடவடிக்கைகள் இருந்ததா?
வெல், இது முக்கியமான கேள்வி என்னன்னா, நியாயமான நடவடிக்கையும் இருந்தது, பழிவாங்க நடவடிக்கையும் இருந்தது. நல்ல கேள்வி இது. ஊழல் பண்ணவங்கள மோடி கவர்மெண்ட் கைது பண்ணது, அவங்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு மட்டும் இல்லை, ஊழல் பண்ணிட்டாங்கன்னு கூட கிடையாது, எதிர்கட்சியை சார்ந்தவன்னு தான். இதே பிஜேபியில் ஊழல் பண்ணோன்னா கைது பண்ணல, அப்படியே கைது பண்ணாலும்
சரி, எதிர்கட்சியை சார்ந்தவனா இருந்தாலும் அநியாயமா கைது பண்ணாங்களா? நிறைய இடத்துல நியாயமான வழக்குகள் தான்.
அப்படிதான் இல்லை, அப்படிதான். இப்போ நீங்கள் இப்போ இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கைது நீங்கள் பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் வந்து தேர்தல் அறிவிக்கை வெளியிட்ட பிறகு, சுதந்திர இந்திய வரலாறுல லோக்சபா எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு ஒரு மாநில முதலமைச்சரை கைது செய்வது என்பது அயோக்கியத்தனத்தின் உச்சம், அப்பட்டமான விதிமீறல். அது விதிமீறல்னா நடைமுறைக்கு ஒவ்வாதது. ஆனால் பண்ணுறாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் போராடி கடைசியாக அவரோட எலெக்ஷன் 4வது ஃபேஸ்லேயும் 5வது ஃபேஸ்லேயும் வந்ததுனால அவருக்கு 20 நாள் பெரோல் இது கொடுத்தாங்க, பெயில் கொடுத்தாங்க.
ம், ம், ம்.
இப்போ செந்தில் பாலாஜி கேஸில் அவர் தப்பு பண்ணார், உண்மைதான்.
ம்.
செந்தில் பாலாஜி ஒன்றும் உத்தமர் கிடையாது, அவரோட கைது நியாயமானது.
ம்.
ஆனால் அவர் அமைச்சர் 8 மாதம் அவர் அமைச்சராக இருந்தார். ஸ்டாலின் அவரை பதவி நீக்கம் செய்திருக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி வழக்கு வந்து பழிவாங்கும் நடவடிக்கை கிடையாது, அது சட்டத்தின் மாட்சிமை.
ம். ம்.
8 மாதம் அவர் உள்ளே இருந்தார். கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டில் ஜெயிலில் இருந்தால் மந்திரியாக இருந்தால் பெயில் கொடுக்க முடியாதுனப்ப மந்திரி பதவி ரிசைன் பண்ணார். வெளியில் வந்துட்டு மறுபடியும் மந்திரி ஆனார்.
ம்.
அதான் சுப்ரீம் கோர்ட்டில் மறுபடியும் பிரச்சனையை மறுபடியும் பதவியிலேருந்து விலகினார்.
ம்.
மோடி கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, மோடி ஆதரிக்கிறாங்க, பிஜேபி ஆதரிக்கிறாங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு துவச்சி எடுத்து உங்களை வந்து உங்களை புனித ஸ்நானம் கொடுத்து உங்களை வெளியில் அனுப்பிடுவாங்க, நீங்கள் தப்பிச்சுக்கலாம். எதிர்கட்சியாக இருந்தால் நீ உள்ளே தான் போகணும். ஆனால் அந்த எதிர்கட்சியாக இருந்துக்கிட்டு ஊழல் பண்ணவனும் உள்ளே போகிறான். வெறும் பழிவாங்க நடவடிக்கை மட்டும் இல்லை, அதில் ஊழல் செஞ்ச காரணத்துக்காகவும் போகிறவங்க 90%.
பேரலா இப்ப நல்லதும் இருக்கே.
அதுதான் சிக்கல். இப்போ நீங்கள் வந்து இது வந்து நாளைக்கு எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் இதை வந்து இது வந்து முதலமைச்சர் வரைக்கும் விரிவுபடுத்தினது தான் மார்ஷல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இது வந்து ஒரு மந்திரி வரைக்கும் விட்டுருந்தாங்கன்னா கூட இது போயிருக்குமோன்னு எனக்கு தோணுது.
இல்ல சார், இப்ப ஜெயலலிதா அவர்கள் ஜெயிலுக்கு போனாங்க, மைக்கேல் டி குன்ஹா அவர்கள் தீர்ப்பு கொடுத்தாங்க.
அது ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு, விசாரணை கைதியா இல்லை.
எஸ், இல்ல இல்ல, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். வெளியில இருந்துமே ஆட்சி அவங்க தானே நடத்திட்டு இருந்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் இருந்தாரு அமைச்சர்.
அது டம்மி பீஸு, டம்மியாக தான் நடத்தினாரு.
எதுவும் அரசியல் எதுவும் பிரச்சனை ஏற்பட போறது இல்லையே, நிர்வாகத்திலையும் பிரச்சனை ஏற்பட போகுது.
இல்லை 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 அது இல்லை. நீங்கள் 2-3 விஷயங்களை குழப்பிக்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு செல்வாக்குமிக்க தலைவர் ஒரு சூழ்ச்சியால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். 30 நாளுக்கு பிறகு பெயில் கிடைக்கலன்னா அவர் ஜாமீனில் வெளியில் வர முடியல, அவர் வந்து அமைச்சரவை போயிடுது. அமைச்சரவை இப்போ போனோடனே அவர் பதவி போனோன்னே புது அமைச்சர் புது முதலமைச்சர் வந்துடுறாங்க. கொஞ்ச நாளில் இவரும் வந்து ஜெயிலேருந்து வெளியில் வந்துடுறாரு. பின்னால இருந்து இவர் தான் இயக்க போறாரு. இதில் என்ன பெரிய வேறுபாடுன்றீங்க.
எஸ்.
இது ரொம்ப குறுகிய பார்வை மார்ஷல். நம்ம இப்படி பார்க்கக்கூடாது அரசியலை. இது ரொம்ப தவறான பார்வை. அப்படி நம்ம பார்ப்பது சரியல்ல. இது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு. முதல்ல ஒரு முதலமைச்சரை கைது பண்ணுன்ற கான்செப்டே தவறு. அது வந்து ஜனநாயகத்தின் மீதான கொடும் தாக்குதல். இதை வந்து அவங்க பிஜேபி சிஎம் ஒருத்தனை கூட அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பாருங்க, இந்த கவர்னர்களுக்கும் முதலமைச்சருக்குமான சண்டை எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களில் மட்டும்தான் வருது. இந்த கவர்னர்ஸ் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லா மாவட்டத்துக்கும் போகிறான் வரான் எல்லாம் பண்ணுறான். பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில் எந்த கவர்னராவது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் இந்த மாதிரி நிர்வாகத்தை கையில் எடுக்கிறானா? நான் இப்போ சொல்கிறேன், சிபி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கவர்னராக இருந்தப்ப ஜார்க்கண்டோட எல்லா மாவட்டங்களுக்கும் அவர் போனார். கிட்டத்தட்ட 17 மாவட்டங்களோ 19 மாவட்டங்களோ ஜார்க்கண்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் போய் அங்கே ஆய்வு பண்ணார். மகாராஷ்டிரா கவர்னராக வந்தோன்னா ராஜ்பவன் விட்டு வெளில வரல. ஏன்? ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் அரசு, ஜேஎம்எம், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா. மகாராஷ்டிராவில் பிஜேபி கவர்மெண்ட்டு. அப்போ இந்த மோசடியை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன்னா எல்லாத்தையுமே தலைகீழ பண்ணக்கூடிய ஒரு மோடி அரசுல இது கண்டிப்பாக எதிர்கட்சிகளை பழிவாங்கத்தான் பயன்படும். இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு முதலமைச்சரை கைது செய்கிறோம் என்ற கான்செப்டே தவறானது.
சரி, அப்போ ஊழல் செய்பவர்கள் எப்படி ஒரு பயம் வரும்?
அதுவும்
பல இல்ல பல பல கேஸ்கள்ல இறந்த பிறகு தீர்ப்பு வருது.
ஆமாம் ஆமாம், ஜெயலலிதா அது அது சிஸ்டத்தில் இருக்க கோளாறு.
இறந்த பிறகு தீர்ப்பு வருது. வாழ்நாள்ல அவங்க தண்டனையை அனுபவிக்காம போறாங்க.
அதுக்கு ஓகே, இது நீங்கள் கேட்குற நியாயமான கேள்வி. ஆனால் அதுக்கான தீர்வு இதுவல்ல. தீர்வு வந்து பிரச்சனையை விட மோசமானதாக ஆகிடக்கூடாது. Medicine should not be worse than the டிசீஸ்னுவாங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது இந்த கேள்விக்கான பதில் வந்து இது சிகிச்சை. நீங்கள் வந்து வைத்தியத்துக்கான வைத்தியம் பார்க்குறீங்கன்னா அது கொடுக்குற மருந்து வந்து வியாதியை விட மோசமாக இருந்ததுன்னா இது நிச்சயமாக நான் ஒன்று ஒத்துக்கிறேன். இந்த மசோதா எதிர்கட்சிகள் கத்துறாங்க, புலம்புறாங்க, குதிக்கிறாங்க. பொதுமக்களில் ஒரு பிரிவினரிடையே இதுக்கு வரவேற்பு இருக்குது. தப்பு பண்ணால் உள்ளே போட்டேன்னா அவர் தான் பிரதம மந்திரி வரைக்கும் சொல்லிட்டாரு. மோடி எங்கே கன்னிங்காக விளையாடிருக்காருன்னா ஒரு பிரதம மந்திரியை சத்தியமாக நீ அரெஸ்ட் பண்ண முடியாது.
எஸ்.
ஏற முடியாத சுவர் அது, நினைச்சே பார்க்க முடியாது.
ஊழல் செய்தாலுமே கூட.
செஞ்சாலுமே எவன் அரெஸ்ட் பண்ணுவான்? அவர் கீழே இருக்கவன் அரெஸ்ட் பண்ணுவானா? தலை சீவப்படும். ஆனால் அவர் ஏன் பண்ணுறாரு? மக்களோட விளையாடுறாரு. அவர் மக்களை நல்லா ஏமாத்துறாரு. இப்போ என்ன கேட்குறான் காமன் மேனு? அதான் முதலமைச்சர்ல பிஎம்ஏ அவர் சேர்த்துக்கிட்டார்ல, தப்பு பண்ணால் உள்ளம் போட்டு இவனுக்கு ஊர் ஊரா இவனுங்க கொள்ளடிப்பானுங்க, ஊர் பூரா கொள்ளடிப்பானுங்க, இவங்களை பிடிச்சி உள்ளே போடக்கூடாதா? போட்டுமே. இப்படி தான் காமன் மேன். இப்போ இந்த பொது புத்தியோட தான் மோடி விளையாடுறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அவருக்கு என்ன புள்ளையா குட்டியான்னு கேட்குறான்ல. வாரிசு அரசியலை பற்றி மோடி பேசும்போது ஏன் எடுபடுது? அவருக்கு ஒன்றுமே இல்லை, குடும்பம் இல்லை. குடும்பம் இல்லைன்றது பலமாக மாறுது. நீங்கள் கூச்ச நாச்சம் இல்லாமல் குடும்ப அரசியல் பண்ண வேண்டியது. ஏங்க நீங்கள் குடும்ப அரசியல் பண்ணுறீங்கன்னா, ஆமாம் நாங்கள் குடும்ப அரசியல் பண்ணுறோம், குடும்பம் இருக்க அரசியல் பண்ணுறோன்னு பேசுறது, இல்லை நாங்கள் குடும்பம் குடும்பமாக தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கோம்னு பேசுறது, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் அடுத்த தலைமுறை மத்தியில் உங்களுக்கான நன்மதிப்பை சிதைக்கிறது. இந்த மசோதா அடிப்படையில் ஜனநாயகத்திற்கு மட்டுமில்லை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது.
இது முதல்ல கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் அரசியலமைப்பு சாசன திருத்தம் 3ல் 2 பங்கு வேணும் பார்லிமெண்ட்டில், அவங்களுக்கு இல்லை. அதில் எது தில்லாலங்கடி வேலை பண்ணி நிறைவேற்றுவாங்களான்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
பொதுமக்களில் ஒரு சாராரிடையே இதற்கு ஒரு வரவேற்பு இருப்பது உண்மை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ம்.
ஆனால் இது உண்மையிலேயே ஒரு ஜனநாயகத்துக்கு ஆபத்தான ஒரு மசோதா தான் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்தது இதை விட கொடூரமான ப்ராசஸ். ஊழலுக்காக ஆட்சிகள் கலைக்கப்பட்ட நிலையில இருந்தது.
அது இப்போ பொம்மை ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு முடியாது,
அப்ப அதை கம்பேர் பண்றப்ப ஒரு தேர்தலையே மாத்துறாங்கன்னா அது பெரிய விஷயம். இது கொஞ்சம் சின்ன விஷயமா படல.
அப்படி பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இதை பழி வாங்குறதுக்கு தானே இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க.
இல்ல, நீங்களே சொன்னீங்க பேரலா நல்லதுக்கும் பண்ணிருக்காங்க, நியாயமான விஷயங்களுக்கும் பண்ணிருக்காங்க.
எத்தனை பிஜேபி இல்லை நல்லதுன்னு இல்லைங்க. இல்லைங்க, இந்த கைது பண்ணவன் அத்தனை பேருமே ஓகியம் கிடையாது, எல்லாம் திருடியிருக்கான். ஆனால் வந்து நடவடிக்கை வந்து அவன் திருடினான்றதுக்காக இல்லை, எதிர்கட்சின்றதுக்காக.
எப்படி பண்ணாலும் நியாயம் தானே அது?
இல்லை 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 அப்படி இல்லை, இல்லை இது வந்து ஜனநாயகத்தில் இது ஏற்புடைய பார்வை கிடையாது.
பண்ண பாவத்துக்கான தண்டனை தானே அது.
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பிஜேபியில் சேர்ந்த அடுத்த நிமிஷம் முகுல் ராய் பிஜேபியில் சேர்ந்த அடுத்த நிமிஷம் புனிதஸ்தன்.
சரி, நான் இப்படி கேட்கிறேன், காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இது மாதிரி பழிவாங்கல் நடவடிக்கை இல்லையா?
அவன் பண்ணவே மாட்டான். இந்த மாதிரி பண்ணான், வேற மாதிரி பண்ணுவான். அவன் கொஞ்சமாவது இந்த சட்டத்தை மதிச்சான். அவனுக்கு தெரியும் இது வந்து நம்ம நாளைக்கு நம்ம தலையிலே இது விடியும். இது பிஜேபிக்கு எதிராக திரும்பும்.
ம்.
ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா இத்தகைய சட்டங்கள் பிஜேபிக்கு எதிராக திரும்பும். மோடி தான் சாஸ்வதம் நினைக்கிறாருங்க, தான் நிரந்தரம் நினைக்கிறார் மோடி, தான் நிரந்தரம்னு மோடி நினைக்கிறார்.
பிஜேபி. ம்.
அதோட விளைவு தான் இத்தகைய சட்டங்கள். அவருக்கு எதிராக அது திரும்ப போகுதுன்றது அவருக்கு தெரியல. நம்ம பீட்டர் அல்ஃபோன்ஸ் தான் அசம்பிளியில் ஒரு தடவை ஜெயலலிதா முகத்துக்கு முகம் பார்த்து சொன்னார், முன்னாள் முதலமைச்சர் என்பதுதான் நிரந்தரம், மற்றதெல்லாம் பொய்யினார். அந்த மாதிரி வந்து இது வந்து மோடிக்கு தெரியல, தான் சாஸ்வதம் நிரந்தரம்னு அவர் நினைக்கிறார். அதனால தான் இத்தகைய சட்டங்கள் வரும். இத்தகைய சட்டங்கள் ஜனநாயகத்துக்கு ஆபத்தானவை. நீங்கள் இதை பொது புத்தியில வந்து ஊழல் செஞ்சா உள்ள அப்படி பார்க்காதீங்க. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்குன்னா அடுத்த முறை மக்களாட்சியில் அவங்க தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்ட பிறகு முறையாக வழக்கு போட்டு கைது செஞ்சு நீங்கள் நடத்தலாம் விசாரணை, தேவைப்பட்டால் கைது செய்தோ செய்யாமலோ.
ம்.
பதவியில் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை அதுவும் இத்தகைய ஓரவஞ்சனை கொண்ட அரசு வந்து கைது செய்யக்கூடிய சட்டங்களை கொண்டு வருவது என்பது ஜனநாயகத்துக்கு ஆபத்து. இதை கொஞ்சம் உன்னிப்பாக பார்க்கணும். மேம்போக்காக பார்த்தா இது சரியா படும். அதனால தான் பொதுமக்களில் ஒரு பிரிவினர் இதை ஆதரிக்கிறார்கள் என்பது இது மேம்போக்கான பார்வை.
ம்.
எந்த விஷயத்திலையும் மேம்போக்கான பார்வை என்பது ஆபத்தானது. Because ஆங்கிலத்தில் சொல்லுவோம், half truth is always dangerous. அரைகுறை உண்மை என்பது ஆபத்தானது. அது ஒன்றுமே தெரியாமல் இருந்துடலாம்.
ம்.
இந்த விவகாரத்தில் மோடி அரசின் செயல்பாடுகள் மிகுந்த ஆபத்தானவை. இது ஜனநாயகத்துக்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் வேட்டு வைக்கக்கூடிய செயல் தான் நான் பார்க்கிறேன்.
இது சில திருத்தங்கள் கொண்டு வந்து சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்ன திருத்தங்கள்?
இந்த 30 நாளுன்றதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்.
இல்லைங்க, அது எவ்வளோ நாள் பண்ணாலும் நீங்கள் வந்து தண்டிக்கப்படாத வரையில் ஒருவர் தானாக பதவி இழந்து விடுவார் என்பது வந்து மிகவும் ஆபத்தான ஒரு போக்கு.
ம்.
ஒருத்தனை அதாவது வந்து சட்டத்தின் மாட்சிமை என்பது என்ன? நிரூபிக்கப்படும் வரையில் எந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரும் நிரபராதி தான்.
100 குற்றவாளி கூட தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தாண்டி.
100 குற்றவாளி வெளியில இருக்கலாம், ஒரு நிரபராதி உள்ள இருக்கக்கூடாது. இது அந்த அடிப்படை தத்துவத்திற்கே வேட்டு வைக்கிறது. கைது செய்யப்பட்ட 30 நாளில் நீ பதவி விலக வேண்டும் என்றால் நீ தண்டிக்கப்பட்டவனாகிறாய். ஆகவே இது ஏற்புடையதல்ல. மோடி அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய பல பாவங்களில் இதுவும் ஒன்றாக என்று மாறிக்கொண்டிருக்கிறது.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நன்றி.
நன்றி மாஸ்டர்.